மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மழையின் எதிரொலியாக Sathuragiri செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையின் காரணமாக Sathuragiri க்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள நீரோடைகளில் மழைநீர் அதிகரித்து காணப்படுவதால் Sathuragiri செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள நீரோடையில் தண்ணீர் அதிகரித்து காணப்படுவதால் Sathuragiri க்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீர்வரத்து சீராகும் வரை பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக வனத்துறை தெரிவித்திருக்கிறது. தடை விதிப்பால் ஏமாற்றத்துடன் பக்தர்கள் திரும்பி செல்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, மழையின் எதிரொலியாக Sathuragiri க்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே விவரங்கள் என்ன, விரிவாக சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவில். இந்த கோவில் தற்பொழுது தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மழை பெய்தால் Sathuragiri கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நிலை இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் எட்டு பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில தான தினங்களாக கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அவ்வப்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் அதிகாலை முதலே பரவலாக மழை என்பது பெய்து வருவதாலும் Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதாலும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி இன்று Sathuragiri கோவிலுக்கு செல்ல வனத்துறை பக்தர்களுக்கு தடை விதித்துள்ளது. இதனால் Sathuragiri கோவிலுக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து ஒரு சில பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்த நிலையில் மழையினால் கோவிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டதால் அவர்கள் ஏமாற்றத்துடன் அடிவார பகுதியில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பினர். இதனால் கோவில் அடிவார பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது. மழையை பொறுத்து நாளை பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவது குறித்து முடிவெடுக்கப்படும் என வனத்துறை சார்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.